மோஸ்ட்லி என்னோட ஹேர் வாஷ் டேவும் கதிர்குட்டியோட ஹேர் வாஷ் டேவும் நான் மிஸ் பண்ண மாட்டேங்க. நான் பார்த்தீங்கன்னா டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடேல ஆயில் பாத் கண்டிப்பாக எடுத்துருவேன். நிறைய பேர் வந்து என்ன ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டீங்க. நான் வந்து நார்மலாக செக்கில் ஆட்டின அந்த தேங்காய் எண்ணெய் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆயில் பாத்தை மிஸ் பண்ணாமல் வந்து எடுத்துக்குவேன். கதிர்குட்டிக்குமே அதே மாதிரி புதன்கிழமையும் சனிக்கிழமையும் அவனுக்கு தலை குளிக்க வைப்பாங்க. கோகோனட் ஆயில் தான் அவனுக்கு இது வரைக்கும் வந்து அப்போ மசாஜ் பண்ணி குளிக்க வச்சுட்டு இருந்தேன். சரி நல்லெண்ணெய் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஹீட் பண்ணி அதுக்கப்புறமா தலையில உடம்புல லைட்டாக தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் தேய்ச்சி விட்டேங்க. ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் கூட இருக்காது. கொஞ்சம் பயமாக இருந்தது, கோல்ட் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆயில் பாத் எடுக்கிற அன்னைக்கு கிளைமேட்டுமே பார்க்கணும், பேபியோட ஹெல்த்துமே பார்க்கணுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் ஆயில் பாத்துக்கு வந்து அவங்கள ரெடி பண்ணணும். ஸோ கதிர்குட்டிக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கும்போது அவனுக்கு செட் ஆயிடுச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ வீக்லி ட்வைஸ் வந்து நல்லெண்ணெயில தான் நான் வந்து அவனை குளிக்க வைக்கிறேன் தலைக்கு. ஸோ இட்லி மாவு வந்து பார்த்தீங்கன்னா மிக்சியில் அரைக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. கதிர்குட்டிக்கு ஒரு டூ டேஸ்க்கு ஆகிற மாதிரி இட்லி மாவு வந்து மிக்சியில் அரைச்சி வச்சிருவாங்க. ஸோ எங்களுக்கு வந்து நாங்கள் கிரைண்டர்லேயே அரைச்சிக்குவோம். இட்லி மாவு மட்டும் இல்லைன்னா என்ன சாப்பாடு கொடுக்குறதுனே ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குங்க. லஞ்ச் பிரச்சனை கிடையாது, எப்போவுமே பருப்பு ரைஸு கூட வெஜிடபிள்ஸ் போட்டு நம்ம வந்து கொடுத்துடலாம். பட் பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் வந்து இட்லி இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இட்லி, எங்களுக்கு வச்ச சாம்பார், கொஞ்சம் பாயில்டு எக், உனக்கு ஒன்றே ஒன்று வந்து நாட்டுக்கோழி முட்டை வேக வச்சுருந்தேன். அதை தான் அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேங்க. தொட்டுக்க இட்லிக்கு எதுவும் இல்லைன்னா நாட்டுக்கோழி முட்டை கூட அப்படியே இட்லி கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்தா கூட அவன் சாப்பிட்ருவாங்க. Thank you.